இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் சாராதே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நம்முடைய எண்ணங்கள் அநேகமாயிருந்தாலும் நம்மால் நமக்கு எதையும் செய்து கொள்ள முடியாது சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருவையால் மட்டுமே நமக்கு வேண்டியதை செய்து தர முடியும் அவருடைய திட்டம் ஒன்றே நிலைத்து நிற்கும் அவரால் மட்டுமே எல்லாம் ஆகும் எனவே நாம் நம்முடைய சுய புத்தியின் மேல் நம்பிக்கை வைக்காமல் நாம் எல்லாவற்றையும் அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் நடத்தும் வழியிலே நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தும் போது அவர் நம்மை எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவார் தேவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமேன்